கர்த்தருக்கே மகிமையும் கனமும் உண்டாகட்டும். கர்த்தர் கொடுத்த கட்டளைகளும் நீதி நியாயங்களும். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உங்களில் அவனவன் தன் தன் தாய்க்கும் தன் தன் தகப்பனுக்கும் பயந்திருக்கவும் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள். இந்த ஒரு வசனத்திலே கர்த்தர் இரண்டு கட்டளைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். முதலாவது, நம்முடைய பெற்றோருக்கு நாம பயந்து நடக்கணும். என்னதான் கர்த்தர் நம்மை சிருஷ்டித்திருந்தாலும் பூமியில நம்மை வளர்த்து ஆளாக்கின பெற்றோருக்கு பயந்து நடக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்குது. நான் ஆண்டவரை தவிர வேற யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு விதந்தாவாதம் பேசக்கூடாது. கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து நம்முடைய பெற்றோருக்கு பயந்து நடக்கிறதும் கர்த்தரை பிரியப்படுத்தும், அவருக்கு பயந்து நாம நடக்கிறோன்றத வெளிப்படுத்தும். இரண்டாவதாக, நாம் கட்டாயமாக கர்த்தருடைய ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும். நமக்காகவும் நம்முடைய குடும்பத்துக்காகவும் ஆறு நாள் உழைக்கிற நமக்கு தேவையான பலத்தையும் சுகத்தையும் ஜீவனையும் கொடுத்து வழி நடத்தின தேவனுக்கு நன்றியா நாம ஜீவிக்க வேண்டாமா? அதனால ஓய்வு நாள் அன்னைக்கு கண்டிப்பா சபை கூடுறத விட்டு விடக்கூடாது. மேலும் நம்மால இயன்ற ஊழியத்தை கர்த்தருக்காக செய்ய முன் வரணும். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய ஓய்வு நாள் அன்று அதிக நேரம் அவருடைய பாதத்துல காத்திருக்க தீர்மானித்து நம்மை ஒப்பு கொடுக்கணும். இதையெல்லாம் செய்து கர்த்தரை பிரியப்படுத்தலாமா?